ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது என்ன அப்படின்னா மதுக்காரப்பட்டையில் ஷாம்பு தாங்க. மதுக்காரப்பட்டை அப்படின்னா என்ன அப்படின்னா, மதுக்காரப்பட்டை வந்து எதுக்கெல்லாம் பயன்படுது அப்படின்னா, இது வந்து ஒரு செடியோட பட்டை தான். செடினா ஒரு 30 அடி நீளம் வளரக்கூடியது செடி இனம்தான். இந்த பட்டையை எடுத்து நம்ம பட்டை வேறு ரெண்டுமே எடுத்து பயன்படுத்தலாம். இதை எடுத்து பயன்படுத்துறதுனால தலைமுடிக்கு வந்து எந்த பிரச்சனையும் வராது. தலைமுடி உதிர்வை வந்து நிறுத்தி முடியை வந்து நல்லா நீளமாக வளர வைக்குங்க. அதுக்கப்புறம் புழு வெட்டு பூச்சி வெட்டு அந்த மாதிரி பிரச்சனை இருந்தாலும் சரி செஞ்சிடும். 100% இயற்கை மட்டும்தான். இதில் எந்த ஒரு கெமிக்கலும் இல்லை. நுரை அவ்வளோவா வராதுங்க, லைட்டாக இருக்கும். ஆனால் அழுக்கு பிசு பிசுப்பு போயிடும், சரிங்களா? இதுக்கு முன்னாடி வந்து நம்ம பட்டையாக கொடுத்துட்டு இருந்தோம். அதோட ப்ராசஸ் வந்து அதிகம். என்னென்னா வடி தண்ணீர் எடுக்கணும், அதில் ஊற வைக்கணும், அதுக்கப்புறம் அரைச்சி அதுக்கப்புறம் நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னு நினச்சிட்டு நிறையா ப்ராசஸ் இருந்துச்சு. வேலைக்கு போகிறதுனால மதுக்காரப்பட்டை வந்து இப்போ நம்ம இதை வந்து தொடர்ந்து குளிச்சுட்டு வந்தோம், தலைக்கு குளிச்சுட்டு வந்தோம் அப்படின்னா இது எந்த விதமான கெமிக்கலும் இல்லை, இயற்கை மட்டும்தான், இயற்கை நறுமணம் மட்டும்தான் இருக்கும். இதில் வாசனைக்காகவும் எதுவும் கலக்கிறது இல்லைங்க. இப்போது இந்த மதுக்காரப்பட்டையை தொடர்ந்து குளிச்சுட்டு வர்றதுனால முடி வந்து எத்தனை வயது, அதாவது 100 வயதானாலும் முடி நரைக்காது. இது வந்து நாங்கள் கண்ணால் பார்த்த உண்மை தான். இதை தான் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன், சரிங்களா? மற்றபடி அதெல்லாம் அப்படிலாம் கிடையாதுன்னெலாம் இல்லை. இப்போ வந்து நரமுடி வந்ததுக்கப்புறம் தீர்வு இல்லை, ஆனால் கண்டிப்பாக வர்றதுக்கு முன்னாடி தீர்வுக்கு இருக்குது. அதுவும் இந்த மதுக்காரப்பட்டனால நல்லாவே தீர்வு 100% தீர்வு கிடைச்சிருக்கு. இதை பார்த்த பிறகு தான் நான் உங்களுக்கு இதை நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், சரிங்களா? தலைமுடி வந்து உதிர்றது எத்தனை நாளில் நிற்கும் அப்படின்னா, ஒரு வாரத்தில் 2 நாள் குளிக்கணும். தலையில் அப்ளை பண்ணி வச்சுருந்து கொஞ்சம் ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறமும் நம்ம தேய்ச்சி வாஷ் பண்ணிக்கலாம். இல்லை டைம் இல்லை அப்படின்னாலும் நீங்கள் உடனே குளிச்சுக்கலாம், உடனே தேய்ச்சி குளிச்சுக்கலாம். நல்லா தேய்ச்சி குளிச்சிட்டிங்க அப்படின்னா தலையில் அழுக்கு எண்ணெய் பிசு எதுவுமே இருக்காது, போயிடும். அதுக்கப்புறம் என்னென்னா முடி வந்து நீண்டு வளரும், நீண்டு அடர்த்தியாக வளரும். முடி வந்து ஒரு முடி கூட நரைக்காது. இப்போ தான் இளநரை இருக்குது அப்படின்னா அது கண்டிப்பாக மாறிடும். இப்போ வந்து 20 வயசு அல்லது 30 வயசு ஆனாலே இப்போ வந்து நரைக்க ஆரம்பிச்சிருது. அந்த மாதிரி நரைமுடியை வந்து நம்ம தடுக்கிறதுக்கு இது கண்டிப்பாக ரொம்ப உதவியாக இருக்கும், சரிங்களா? மதுக்காரப்பட்டையை வந்து தேய்ச்சி குளிச்சுட்டு வரனால உடம்பு சூட்டை வந்து தணிச்சு தருங்க. அப்போ இது உடம்பு சூட்டை குறைக்குதே, இது வந்து குளிர்ச்சியா, அப்போ சளி பிடிக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை, சளி பிடிக்காது. ஏன்னா அது சளி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக நம்ம திருநத்து பச்சிலை சாறு இதில் சேர்த்துருக்கோம். ஓகே, இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு டயல் செஞ்சு நீங்கள் வாங்கிக்கிடலாம். இது வந்து 100% இயற்கை மட்டும்தான், எந்த ஒரு கெமிக்கலும் இதில் கலக்கப்படலை. Thank you.